ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, தமிழ் என்ன வச்சே கெஸ் பண்ணியிருப்பீங்க, ஷாப்பிங் vlog தாங்க. ஆமாங்க, இப்போ ஊருக்கு வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். அதுக்காக பார்த்திங்கன்னா தேவையான ஷாப்பிங்லாம் பண்ணிக்கலான்னு இப்போ வந்து எங்கே வந்திருக்கோன்னா, ஹைதராபாத்தில் மோண்டா மார்க்கெட்னு ஒரு இடம் இருக்குங்க. அது வந்து செகந்திராபாத் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குங்க. இங்கே வந்து துணிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நிறையா வந்து வெரைட்டிஸ் இருக்கும், நிறைய கடைங்களும் இருக்குங்க. நாங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன் ஜென்ரல் பஸார்னு, அந்த இடத்துக்கு போவோங்க. துணிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் கிடைக்கும், நல்லாவே இருக்குங்க. நிறைய மாடல்ஸும் இருக்கும். நம்ம வந்து நிறைய வெரைட்டிஸ் பார்க்கணுன்னா இந்த இடத்துக்கு வந்து பார்க்கலாங்க. ஏன்னா வந்து நிறைய கடைங்க இருக்கிறதால நம்ம வந்து சூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல துணிங்க மட்டும் இல்லைங்க, நிறைய கடைங்க இருக்குது. நீங்கள் வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். இந்த மாதிரி இந்த செயின் செட்டெல்லாம் விற்கிறாங்களே, இது பார்த்திங்கன்னா ரோட்டில் வந்து நிறைய கடைங்க இருக்குங்க. நம்ம செலக்ட் பண்ணி வாங்கிறதுக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் ஊருக்கு தேவையான பொருள் மட்டும்தான் வாங்க போகிறோம். ஸோ என்னென்ன வாங்குறோன்னு நீங்கள் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு அதே ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடைகளும் நிறையா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வளையல் தான் வாங்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தனுக்கும் வந்து கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. எனக்கும் தனுக்கும் தாங்க வாங்கிட்டுருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா தனு அவங்க அப்பா ரித்திகை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ஷாப்புக்கு போயிருக்காங்க. என்ன ஷாப்புக்குன்னா இந்த செடிங்களுக்கெல்லாம் மருந்தும் உரமும் வாங்க போயிருக்காரு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தான். ஸோ அது வாங்கிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ளே நீங்கள் ஷாப்பிங் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காருங்க. இப்போ நானும் தனுவும் தான் இப்போ ஷாப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இயரிங்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. எல்லாம் நியூ மாடலாக இருந்துச்சு. ஸோ இந்த இயரிங் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குல்ல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் பொறுமையாக வாங்கிட்டு இருந்தோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா எங்களுக்குன்னு ஷாப்பிங்கு வந்துட்டோன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. மாடல்ஸ் எல்லாம் எல்லா மாடலும் இருக்கும். ஸோ நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் வாங்கிடுவேன். ரொம்ப கிராண்டெல்லாம் நான் போட மாட்டேன், எப்பயுமே சிம்பிளாக தான் நான் பார்ப்பேனே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இயரிங் தாங்க பார்த்துட்ருக்கேன். ரொம்பவே நல்லா இருந்தது மாடல்ஸ் எல்லாம். முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் ஆளை பார்த்து தாங்க ரேட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க ரேட்டு சொல்லும்போது நம்ம அதுக்கு பாதிக்கு பாதி ரேட்டு வந்து கேட்டு தான் வாங்கணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து தனுக்கு ட்ரெஸ் பார்க்கலாம் தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஜூடியோ ஷாப் இருக்குது. ஸோ அங்கே தாங்க வந்தோம் நாங்கள்.
இங்கே பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஆனால் தனுக்கு பார்த்தீங்கன்னா எது செட் ஆகுமோ அந்த மாதிரி தான் எப்பயுமே நான் ட்ரெஸ் வாங்குவேன். நெக்ஸ்ட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்டோட ஷாப்புக்கு போயிருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு வாங்கிட்டு வந்தாங்க. உண்மையாலேயே ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.